யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தங்கமணி ராசேந்திரம் அவர்கள் 19/7/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை அன்னபூரணம் தம்பதிகளின் பாசமிகு ஏக புத்திரியும், காலம் சென்றவர்களான கந்தையா தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராசேந்திரம் அவர்களின் பாசமிகு மனைவியும், ரகுமாலா, சசிகலா, பிரதீபன் அப்பன், ஐங்கரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பரமேந்திரா இந்திரன், கேசவராசா, சகிலா ஆகியோரின் அருமை மாமியாரும், காலம் சென்றவர்களான மீனாட்சி, தர்மலிங்கம், செல்லம்மா, பொன்னம்மா, சிவக்கொழுந்து, திருநாவுக்கரசு மற்றும் நற்குணராசா, தெய்வநாயகி ஆகியோரின் பாசமிகு மைத்திரியும், காலம் சென்றவர்களான கந்தசாமி, சுப்பிரமணியம், கனகசபை, கனகலிங்கம் மற்றும் மதியாபரணம், நாகேஸ்வரி, முத்துலட்சுமி ஆகியோரின் அன்பு சகலியும், சோமசேகர பிள்ளை, சுப்பிரமணியம், பொன்னம்பலம், நல்ல தம்பி, ராமச்சந்திரன், பரிபூரணம், தங்கமுத்து ஆகியோரின் பிராமகளும், நாகம்மா, ஆறுமுகம், செல்லையா ஆகியோரின் அன்பு மருமகளும், ஹரிணிதா, சமிதா, நிலக்ஷன், ஆதிசா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.